முக்கிய செய்தி, பட்ஜெட் அறிவிப்பின்படி கோவளம் அருகே சென்னையின் 6வது நீர்த்தேக்கம் அமைய இருப்பதாக அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. பட்ஜெட் அறிவிப்பின்படி கோவளம் அருகே தற்பொழுது சுற்றுச்சூழல் அனுமதி கோரி விண்ணப்பித்த நிலையில் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நீர்வளத்துறை விண்ணப்பம் அளித்திருக்கிறது. அது தொடர்பான முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். முழு விவரங்கள்.
தமிழ்நாடு பட்ஜெட் அறிவிப்பின் பொழுது குறிப்பாக கோவளம் அருகே குறிப்பாக சென்னையில் 6வது நீர்த்தேக்கம் என்பது அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு என்பது விடப்பட்டிருந்தது. கட்டுமான பணிகளை மேற்கொள்ள சுற்றுச்சூழல் தற்பொழுது அனுமதி கோரி நீர்வளத்துறையிடம் விண்ணப்பம் கேட்கப்பட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக அந்த 6வது நீர்த்தேக்கத்திற்கான கட்டுமான பணிகள் மேற்கொள்வதற்கு சுற்றுச்சூழல் அனுமதி கோரி நீர்வளத்துறைக்கு விண்ணப்பம் என்பது கேட்கப்பட்டிருக்கிறது. பழைய மாமல்லபுரம் சாலை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலையில் இடையே 471 கிலோமீட்டர் தொலைவில் குறிப்பாக 471 கோடியில் 4375 ஏக்கரில் இந்த நீர்த்தேக்கம் என்பது அமையப்பட இருப்பதாகவும் ஆண்டுக்கு 2.25 TMC வெள்ள நீர் என்பது சேமிக்கும் வகையில் 1.6 TMC கொள்ளளவுடன் கூடிய நீர்த்தேக்கம் என்பது அமைய இருப்பதாகவும் இதற்கான அனுமதியை சுற்றுச்சூழல் அனுமதி கொடுக்கப்பட்டு நீர்வளத்துறையிடம் விண்ணப்பம் கேட்கப்பட்டதாக தற்பொழுது தகவல் என்பது வெளியாகியிருக்கிறது. பட்ஜெட் அறிவிப்பின் பொழுது 6வது நீர்த்தேக்கம் என்பது சென்னையில் அமைக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதுவும் கோவளம் அருகே அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பழைய மாமல்லபுரம் சாலை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலையில் இது அமைய இருப்பதாகவும் தற்பொழுது இதற்கான சுற்றுச்சூழல் அனுமதி என்பது வழங்கப்பட்டிருப்பதாகவும் நீர்வளத்துறையிடம் விண்ணப்பம் கேட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.